கேட்டதை கொடுக்கும் பொக்கிஷம், அதாவது இந்த தனாகர்ஷண குபேர யந்திரம் மூலிகை பொக்கிஷம். சத்ரு சம்ஹார பூஜை செய்து, அதாவது அந்த யாகத்தில் வைத்த கயிறு, சஞ்சீவினி தீர்த்தம், காரிய சித்தி விபூதி அப்படிங்கிறத நம்ம வச்சிருக்கோம். பெண்களுக்காக மஞ்சள் குங்குமம் பிரசாதம், பூஜை செய்யப்பட்ட கல்கண்டு. ஒவ்வொரு பௌர்ணமியும் நாம சிறப்பு சங்கல்ப பூஜை பண்றோம்.
சரணம் குருவே சரணம், குருவே உன் நிழல்தான் என்றும் என்னுடன் வரணும்.
கேட்டதை கொடுக்கும் பொக்கிஷம் நமது ஸ்ரீ தட்சிணகாளி சித்தர் பீடத்தில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சிறப்பு சங்கல்ப பூஜை பண்ணுறோம். முதல் பௌர்ணமிக்கு மட்டும் நம்ம என்னென்ன பொருட்களை கொடுக்குறோம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதாவது கேட்டதை கொடுக்கும் பொக்கிஷம் இந்த டப்பாக்குள்ளே இருக்குது. உங்களுக்காக இப்போ நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன். முதலாவதாக அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் தன ஆகர்ஷண குபேர யந்திரம், அதாவது இந்த தன ஆகர்ஷண குபேர யந்திரம் எங்கே இருக்கோ அவங்களுக்கு பணம் பொருளாதார பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படாது. நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல வைக்கலாம், அல்லது வீட்டில் கூட சுவாமி ரூமில் இந்த யந்திரத்தை வச்சுக்கலாம். தொழில் பிரச்சனை, தொழிலில் லாபம் இல்லை, பணம் விரயமாகுது, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் தொழில் ஸ்தானத்திலேயோ அல்லது வீட்லேயோ இந்த தன ஆகர்ஷண குபேர யந்திரத்தை வைக்கிறனால உங்களுக்கு பண வரவு, தொழிலில் மேன்மை அப்படிங்கிறது உண்டாகும். அடுத்தபடியாக மூலிகை பொக்கிஷம். இதில் பதினாலு வகையான அற்புதமான மூலிகைகளை இதில் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாத அஷ்டலக்ஷ்மி மகாலட்சுமிக்கு ஹோமம் பண்ண காசு இதில் சேர்த்துருக்கோம். இந்த மூலிகை பொக்கிஷம் யாருடைய வீட்டில் இருக்கோ அவங்க வீட்டில் குறையாத செல்வம், பணவரவுகள் கண்டிப்பாக இருக்கும். மகாலட்சுமியுடைய அனுகிரகம் உறுதியாக இருக்கும். காரணம் என்ன அப்படிங்கும்போது, எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், வேலை பார்க்குறோம், பணம் சேர்த்து வைக்க முடியல, ஒரு பொட்டு தங்கம் வீட்டில் இல்லைன்னு வருத்தப்படுறவங்களுக்காகவே இதை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதை வீட்லேயோ பீரோலையோ அல்லது உங்களுடைய கல்லாப்பெட்டியில் தொழில் செய்யக்கூடிய இடத்துல வச்சிங்கன்னா உங்களுக்கு தொழில் வரவு, பண வரவுகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக அப்படிங்கும்போது சத்ரு சம்ஹார பூஜை செய்து, அதாவது அந்த யாகத்தில் வைத்த கயிறு, இது ரெண்டு கயிறு இருக்கும். இந்த கயிறை கணவன் மனைவியோ குழந்தைகளுக்கோ கட்டும்போது இந்த திருஷ்டி தோஷம் பொறாமைகளால் ஒரு உடல் ரீதியாக பாதிக்கப்படுறவங்களுக்கு இந்த கயிறு கட்டும்போது அவர்களுடைய உடல் நலத்தை காலபைரவரே பாதுகாத்து அவர் உடல் நலத்தை காப்பார்.
அடுத்தபடியாக அப்படிங்கும்போது சஞ்சீவினி தீர்த்தம். நான் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிர்விகல்ப சமாதிக்கு போய் அந்த நிர்விகல்ப சமாதியில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்த ஆற்றலை, சஞ்சீவினி ஆற்றலை இங்கே கொண்டு வந்து இந்த சஞ்சீவினி ஆற்றலை மக்கள் பயன்படும் விதமாக இதில் தண்ணீரில் கொடுக்குறோம். இந்த தண்ணியை குடிக்கும்போது உடல் ரீதியாக, மன ரீதியாக, குழந்தையின்மை, நோய்வாய், நாள்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் இந்த சஞ்சீவினி தீர்த்தத்தை மூன்று பௌர்ணமிக்கு சாப்பிட்றதுனால உடலில் ஏற்படக்கூடிய உங்களுக்கு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். நோய்கள் குறையும், நோய்கள் விலகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் இதை இந்த தீர்த்தத்தை குடித்து நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. அடுத்தபடியாக காரிய சித்தி விபூதி அப்படிங்கிறத நம்ம வச்சுருக்கோம். இந்த காரிய சித்தி விபூதி அப்படிங்கிறது சிறப்பாக பூஜை செய்யப்பட்ட விபூதி. இந்த விபூதியை நீங்கள் வெளியில் எங்கேயாவது முக்கியமான இடத்துக்கு போகும்போது பயன்படுத்தலாம். இல்லை இந்த விபூதியை நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சாதாரண விபூதியோட கலந்து நீங்கள் டெய்லியும் பயன்படுத்திக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க போகிற காரியங்கள் நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் இருக்கும், மன தெளிவு இருக்கும். அதுக்கப்புறம் பெண்களுக்காக மஞ்சள் குங்குமம் பிரசாதம் இதில் இருக்குது. இந்த மஞ்சள் குங்குமம் பிரசாதங்கிறது பெண்மைக்குரியது, பெண்களுக்குரிய இந்த மாங்கல்ய பிரசாதம் இதில் இருக்குது. அடுத்தபடியாக அம்பாளுக்கு விசேஷமாக பூஜை செய்யப்பட்ட கற்கண்டு. இந்த கற்கண்டு எப்படி தித்திப்பாக இனிப்பாக இருக்கிறதோ அதே போல் உங்கள் வாழ்க்கையும் இனிப்பாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. இது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பனிரெண்டு மாதம் ஒவ்வொரு பௌர்ணமியும் நாம் சிறப்பு சங்கல்ப பூஜை பண்ணுறோம். முதல் மாதம் மட்டும் இந்த கிட்டு எல்லாருக்கும் கொடுக்குறோம். அதுக்கு அடுத்த வர பௌர்ணமிகளில் உங்கள் பேர் ராசி நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை பண்ணி உங்களுடைய வீட்டுக்கே அம்பாளுடைய பிரசாதத்தை அனுப்பி வைப்போம். இந்த பனிரெண்டு மாதமும் நீங்கள் இந்த சங்கல்ப பூஜையில் கலந்துக்கிட்டுக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன வரம் கேட்குறீங்களோ அத்தனை வரத்தையும் ஸ்ரீ தட்சிணகாளி அம்பாள் கண்டிப்பாக கொடுப்பாங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. அந்த ஆறு வகையான பொருட்கள் அடங்கிய கிட்டு இதுதான். இதை நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் பேர், ராசி, நட்சத்திரத்தை சொல்லி நீங்கள் பதிவு பண்ணுங்கள். இது உங்கள் வீட்டுக்கே வரும். நேரடியாக வர முடிஞ்சவங்க பௌர்ணமி பூஜையில் அந்த சங்கல்ப பூஜையில் கலந்துக்கிட்டு இந்த மூலிகை பொக்கிஷம் அடங்கிய இந்த பெட்டகத்தை நீங்கள் நேரடியாக கூட வாங்கிட்டு போகலாம்.